அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, உங்களது மார்க்க கடமையான குர்பானியை இனிமையாக நிறைவேற்றிட, குர்பானி பங்குகளில் இணைந்திட எங்களது மதரசாவின் முகவரிகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களது மதரசா அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத் கொள்கையின்படி மிகச் சிறப்பாக இயங்கி வருகிறது. இங்கு ஏழை எளிய எத்தீமான மாணவர்கள் இணைந்து பயில்கிறார்கள். இவர்களுக்கு மறுமையின் வாழ்விற்காக இஸ்லாமிய கல்விகளை போதிப்பதோடு இவர்களின் வாழ்வு இம்மையிலும் மேன்மையாக இருந்திட இவ்வுலக கல்விகளும் பயிற்றுவிக்கப்படுகிறது. மாணவர்கள் மதரசாவில் இருந்து வெளிவரும் நேரம் தலை சிறந்த ஆலிமாகவும் உலகியலில் மிகச்சிறந்த பட்டதாரியாகவும் வெளிவருவார்கள். உங்கள் குர்பானிகளை எங்களது மதரசாவிற்கு தந்து உங்களது மார்க்க கடமையை நிறைவேற்றுவதோடு மதரசாவிற்கு உதவி செய்யும் பொன்னான வாய்ப்பையும் பெற்றிடுங்கள். இரட்டிப்பான நன்மைகளை பெறும் நம் அனைவருக்கும் இருலோக தலைவர் கண் நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் வல்ல நாயன் எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி அருள்வானாக. ஆமீன்.
بسم الله الرحمن.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்தவர்களே, நாம் இன்றைய தொடரிலே ஆரம்பமாக அல் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நாம் நல்ல அறிஞர்களுடைய அடையாளங்களை பற்றி பார்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்திலே ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பை பற்றி என்ன, எதற்காக பார்க்கிறோம் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்களுடைய இறுதியிலே நாம் விளங்கிக் கொள்ளலாம். இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தோடு மிக நெருங்கிய தொடர்புள்ளவர்கள். ஹிஜ்ரி இருபத்தி ஒன்றிலே பிறந்த இவர்கள் நூற்றி ப பத்திலே மரணிக்கிறார்கள். எண்பத்தி ஒன்பது வருட காலங்கள் வாழ்ந்தவர்கள். முதல் நூற்றாண்டிலேயே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தோடு நெருங்கிய நூற்றாண்டிலேயே வாழ்ந்த ஒரு அற்புதமான தாபிஈ இவர்கள். இவர்கள் மிகச்சிறந்த ஆளுமையானவர்கள், நுணுக்கமான சட்டங்களின் மாமேதை என்பதாகவெல்லாம் குறிப்பிடலாம். காலி நிறைய இடங்களிலே இவர்கள் சட்ட அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள். சையீது தாபிஈன், தாபிஈன்களுடைய தலைவர் என்பதாகவெல்லாம் போற்றப்படுகின்றார்கள். மிகச்சிறந்த சூஃபியாக்களுக்கும் முன்னுதாரணமாக திகழக்கூடிய இவர்கள், இவர்களுடைய பிறப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து வாழக்கூடிய, இன்றும் மறைந்து வாழக்கூடிய மதீனத்துல் முனவ்வராவிலே இவர்கள் பிறந்திருந்தாலும் முப்பத்தி ஐந்து வருட காலங்கள் வரை இவர்கள் அங்கே வாழ்கிறார்கள். அதன் பிறகு பசராவிற்கு சென்று இவர்கள் தங்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆகையினாலேயே இவர்களுடைய பெயரோடு ஹசன் என்ற இவர்களுடைய பெயரோடு ஹசனுல் பசரி, பசரா நாட்டை சார்ந்த ஹசன் என்பதாக அழைக்கப்படுகின்றார்கள். இவர்களுடைய தகப்பனார் பெயர் யசார் என்பதாகும். இவர்கள் ஜெயித் இப்னு சாபித்துல் அன்சாரி, அன்சாரி சஹாபியான ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடம் அடிமையாக இருக்க இருக்கின்றார்கள். அதன் பிறகு இவர்கள் மதினாவிலே வந்து வாழக்கூடிய அந்த காலகட்டத்திலே ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவர்களை உரிமை விடுகின்றார்கள். அந்த நேரத்திலே தான் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை துணைவியாரான உம்மஹாத்துல் முஃமினீன் என்று போற்றப்படக்கூடிய உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே பணிப்பெண்ணாக இருந்த, அவர்களிடத்திலே வேலை செய்து கொண்டிருந்த ஹைரா அம்மா என்பவர்களை மணமுடிக்கின்றார்கள். இவர்கள் மணமுடித்து இவருடைய இல்லற வாழ்க்கை ஆரம்பிக்கின்றது. அதற்கு பிறகு இவருடைய வாழ்விலே ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாழ்க்கையினுடைய ஹிலாஃபத்தினுடைய இறுதி கட்டத்திலே கடைசி இரண்டு ஆண்டுகளுடைய நேரங்களிலே ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறக்கின்றார்கள். இவர்களை பற்றி நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் கூறப்படுகின்றது. உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே பணிப்பெண்ணாக இருந்தமையின் காரணத்தினால் இவருடைய தாயாரை இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயாரை ஹைரா அம்மா அவர்களை இவர்கள் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஏதாவது ஒரு வேலைக்காக வெளியே அனுப்பி விடுவார்கள். அந்த நேரத்திலே குழந்தை அழுகும், பாலுக்காக அழுகும். அந்த நேரத்திலே உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தங்களது மார்பகத்திலிருந்து பல முறை இவர்களுக்கு பால் புகட்டி இருக்கின்றார்கள் என்ற சம்பவங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கின்றது. இன்னும் இதன் காரணமாகவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை துணைவியாருடைய மார்பகத்திலே பால் குடித்தார்கள் என்ற ஒரு பரக்கத்தின் காரணமாக இவர்கள் ஹிக்மத் என்ற அந்த ஞானத்திலும் சரி, ஃபசாஹத் எனப்படக்கூடிய அந்த மொழியாற்றலிலும் சரி மிகச் சிறந்து விளங்கினார்கள் என்பதாகவெல்லாம் இவர்களை பற்றி குறிப்பு செய்யப்படுகின்றது. மேலும் இவர்கள் நிறைய சஹாபாக்களை கண்டிருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் அல்லவா, அந்நல்ரு இலா அலியின் இபாதத்துன், அலி நாயகம் அவர்களை காண்பதே இபாதத் என்பதாக குறிப்பிடுவார்கள் அல்லவா, அத்தகைய அலி நாயகம் அவர்களையும் கண்டிருக்கின்றார்கள் தங்களது சிறு பிராயத்திலே. ஹஸரத் சையதுனா தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கண்டிருக்கின்றார்கள். ஹஸரத் சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கண்டிருக்கின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மிகப்பெரிய சஹாபாக்களை எல்லாம் கண்டிருக்கின்றார்கள். இந்த மூன்று நபரிடமிருந்து அலி நாயகம் அவர்கள் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலிருந்தும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்களிடத்திலிருந்தெல்லாம் இவர்களை இவர்கள் எந்த ஹதீஸ்களையும் ரிவாயத் செய்ததில்லை. ஏனென்றால் இவருடைய சிறு பிராயத்திலே இவர்களை கண்டிருக்கின்றார்கள். மேலும் சையதுனா உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செய்வார்களாம், இவர்களை குளிப்பாட்டி இவர்களை தயார் நிலையில் செய்து இவர்களுக்கு உடைகளை எல்லாம் அனுபவி அணிவித்து என்ன செய்வார்களாம், சஹாபாக்களுடைய மஜ்லிஸ்கள் எங்கெல்லாம் நடைபெறுகின்றதோ, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுடைய மஜ்லிஸ்கள் எங்கெங்கெல்லாம் நடைபெறுகின்றதோ அங்கெல்லாம் இவர்களை அனுப்பி வைப்பார்களாம். இவர்களுக்கு சஹாபாக்களுடைய துஆ கிடைக்க வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே இதை செய்திருக்கின்றார்கள். அங்கு அனுப்பி வைத்து சஹாபாக்களுடைய மஜ்லிஸுக்கு வருவார்களாம். ஒரு சிறு குழந்தை தங்களை தேடி வருவதை பார்த்து சஹாபாக்கள் இவர்களை தூக்கி அரவணைத்து இவர்களுக்கு நிறைய துஆக்கள் செய்வார்களாம். இதுபோன்று ஒரு முறை ஹஸரத் சையதத்துனா உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செய்கிறார்களாம், சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மஜ்லிஸிற்கு ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குளிப்பாட்டி சரி செய்து உடையெல்லாம் அணு அணிவித்து அங்கே அனுப்பி வைக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு குழந்தை தன்னை தேடி வருவதை கண்டு அவர்களை தூக்கி அரவணைத்து அவர்களுக்காக ஒரு துஆ செய்கின்றார்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம இறைவா, ஃபகீஹு ஃபித்தீன், இந்த குழந்தையை இந்த மார்க்கத்திலே உன்னுடைய மார்க்கத்திலே மிக தலை சிறந்த ஒரு நபராக நீ ஆக்கிவிடு, நிறைய ஞானங்களை அவருக்கு கொடுப்பாயாக. வ ஹப்பிபுஹு இலன் நாஸ், மக்களிடத்திலே அவர்களுக்கு பிரியம் பிரியத்திற்குரிய மனிதராக இந்த குழந்தையை நீ ஆக்கிவிடு என்பதாக இவர்களுக்காக துஆ செய்வார்கள். இந்த துஆவினுடைய கிருபையால் தான் இவர்கள் மிகச்சிறந்த நுட்பமான மிக சட்ட மேதையாக மிகச்சிறந்த இடங்களிலெல்லாம் இவர்கள் விளங்கி இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் மிக உயர்ந்த தரத்திலே இருக்கக்கூடிய ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்களுக்கு நிறைய புகழாரங்கள் சூட்டப்படுகின்றது. இருப்பதிலேயே இவர்களுக்கு சூட்டப்படக்கூடிய புகழாரங்கள் இவர்களுடைய பெருமை மிக்க அந்த சம்பவங்களிலே மிகச்சிறந்த பெருமைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? வகானல் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அஷ்பஹன் நாசி கலாமம் பி கலாமில் அன்பியாயி அலைஹிம் ஸலாத்து வஸலாம். ஹஸரத் சையதனா உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே பால் குடித்தார்கள் என்ற அந்த பரக்கத்தின் காரணமாக இவர்கள் தங்களது பேச்சாற்றலிலே திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள் என்பதை எல்லாம் பார்த்தோம். இவர்களுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? நபிமார்களுடைய பேச்சுகள் எப்படி இருக்குமோ அதற்கு ஒப்பானதாக, அதை போன்ற சாயல் உள்ளதாக இவருடைய பேச்சு இருக்கும் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். மேலும் வ அக்ரபஹும் ஹதியம் மின ஸஹாபதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும், சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலேயே நாம் சஹாபாக்களை பற்றி கூறும் பொழுது சொல்லுவோம், அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல், சஹாபாக்கள் எல்லோரும் நீதத்தன்மை வாய்ந்தவர்கள் என்பதாக குறிப்பிடுவோம். ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்களை தங்களது கண்களால் கண்டு அவர்களோடு வாழக்கூடிய அந்த புனித பாக்கியத்தை பெற்றார்கள் என்பதற்காக. இப்படி சஹாபாக்கள் இறைவனால் வழங்கப்பட்ட அந்த அற்புதத்தின் காரணமாக அவர்கள் எல்லாம் எல்லோரும் நீதமாக வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் சஹாபாக்களை கண்டவர்களிலேயே தாபிஈன்களிலேயே மிகச்சிறந்த ஒரு சஹாபாக்களை போன்றே தங்களது வாழ்நாளை அமைத்து கொண்ட ஒரு மனிதர் என்று கூறினால் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறிப்பிடலாம். இப்படியெல்லாம் பல உயர்வுகளுக்கு சொந்தக்காரர்கள். எத்தனையோ சஹாபாக்கள் எல்லாம் இவர்களை பற்றி உயர்வாக கூறியிருக்கின்றார்கள். ஹஸரத் சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே இவர்கள் உயர்ந்த சஹாபி என்பதற்காக நிறைய அறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள் என்பதற்காக இவர்களிடத்திலே ஏதாவது ஒரு சட்டங்களை கேட்க செல்வோமேயானால், அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் செல்வார்களேயானால் இவர்கள் அவர்கள் உடனே கூறுவார்களாம், சலூ மௌலானா அல் ஹசன், நீங்கள் எங்களது பிள்ளை ஹசன் அவர்களிடத்திலே சென்று நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் நாங்கள் இவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறோம், பிறகு நாங்கள் கூட மறந்திருப்போம், இவர்கள் அதை தெளிவாக அதை மனனம் செய்து கொண்டு தெளிவான சட்டங்களை எடுத்து உரைப்பார்கள் என்பதாகவெல்லாம் போற்றப்படுவார்கள். இப்படி அது அருமையான பல புகழுகளுக்கு சொந்தக்காரரான இந்த இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவருடைய பேச்சுக்கள் எப்படி தெரியுமா இருக்கும்? இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், வகான அக்ஸரு கலாமிஹி, இவர்களுடைய உபதேசங்களில் அதிகமான உபதேசம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஃபி ஹவாத்திரில் குலூபி, கல்புகளிலே ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்களை பற்றி பேசுவார்கள். இப்போது நிறைய பிரசங்கங்கள் நடை நடைபெறுகின்றது, ஆலிம்கள் உரைக்கின்றார்கள் தொழுகையின் சிறப்புகளை பற்றி, ஜகாத்துகளின் சிறப்புகளை பற்றி, இதுபோன்று பல அமல்களுடைய சிறப்புகளை பற்றி பேசுகின்றார்கள். ஆனால் இது போன்றவர்களுடைய சிறப்பு பேச்சுகள் எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? மனங்களிலே ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்களை பற்றி பேசுவார்கள். ஓ ஃபசாதில் அமாலி, அமல் செய்வதற்கு தங்களிடம் ஒரு ஆர்வம் ஏற்படுவதில்லையே, இந்த ஆர்வத்தை தடை செய்யக்கூடியது எது என்பதை பற்றி பேசுவார்கள். வ வசாவிசின் நுஃபூசி, நஃப்சுகளிலே ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்களை பற்றி பேசுவார்கள். வ சிஃபாத்தில் ஹஃபிய்யத்தில் காமிலத்தி ஃபி ஷஹவாத்தின் நஃப்சி, உள்ளங்களிலே ஏற்படுகிறதல்லவா இச்சை, ஆசை, இந்த ஆசைகளிலே ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன, இதிலிருந்து நாம் எப்படி வெளிவருவது, இது போன்ற விஷயங்களை பற்றி இவர்கள் பேசுவார்கள். இப்படி நிறைய சிறப்புகளை பெற்றவர்கள் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. உண்மையில் வெளியில் இருக்கக்கூடிய ஆலிம்கள் பேசுவதற்கும் சூஃபியாக்களுடைய பேச்சுகளுக்கும் இதுதான் வித்தியாசமாக இருக்கிறது. வெளிரங்கமான அமல்களை பற்றி மட்டும் பேசுவார்கள் ஆலிம்கள், நம் மனங்களிலே தோன்றக்கூடிய அந்தரங்கங்களை தூய்மைப்படுத்துவதற்காக பேசுவார்கள் சூஃபியாக்கள். இப்படித்தான் இருவருடைய பேச்சுகளுக்கும் உண்டான வித்தியாசங்கள் இருக்கும். ஆகையினால் உண்மையான நல்ல அறிஞர்களுடைய அடையாளமாக மனங்களை பற்றி பேசுவது ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்ற கருத்தை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்படிப்பட்ட இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து ஒரு முறை ஒரு மனிதர் ஒரு கேள்வி கேட்கின்றார். என்ன கேட்கின்றார் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களிலே தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.